ஓம் சாந்தி. இன்றைய முரளியின் தேதி 11-10-2025. இன்றைய சாக்கார முரளியின் முக்கிய கருத்துக்கள். பாபா சொல்கிறாரு, இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய கடமை அனைவருக்கும் நிலையான சுகம் மற்றும் அமைதிக்கான வழியை காட்டுவது ஆகும். அமைதியில் இருங்கள் மற்றும் அமைதியின் பரிசை கொடுங்கள். பாபா சொல்கிறாரு, எல்லோருக்குமே நீங்கள் சுகம் மற்றும் அமைதிக்கான வழியை கூறுங்கள். மேலும் நீங்கள் அமைதியில் இருங்கள், ஆழ்ந்த அமைதியில் இருங்கள், அமைதியை உங்களுக்குள் தாரணை செய்யுங்கள். இதன் மூலம் நீங்கள் மற்றவர்களுக்கு அமைதியின் பரிசை கொடுங்கள் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. இந்த உலகத்தில் எந்த ஒரு சாது சன்னியாசிகள், குருக்கள், எந்த ஒரு மனிதர்கள் யாருமே மற்றவர்களுக்கு சுகம் மற்றும் அமைதிக்கான வழியை கொடுக்கவே முடியாது. அப்போது யார் கொடுக்க முடியும்னா, உயர்ந்ததிலும் உயர்ந்த கடவுளாகிய ஒரே ஒரு சிவபகவான் மட்டுமே உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களுக்கும் சுகம் மற்றும் அமைதிக்கான வழியை கொடுக்க முடியும். வேறு யாராலும் முடியாது. நாம் தந்தையிடம் ஸ்ரீமத்தை கற்றுக்கொண்டு சுகம் மற்றும் அமைதிக்கான வழியை நாம் அடைந்து கொண்டே இருக்கின்றோம். மேலும் நாம் இந்த வழியை மற்றவர்களுக்கும் கூற வேண்டும். இன்றைய கேள்வி, எந்த ஒரு ஆழமான ரகசியத்தை புரிந்து கொள்வதற்காக எல்லைக்கப்பாற்பட்ட புத்தி தேவை? பதில், நாடகத்தின் எந்த காட்சி எந்த சமயத்தில் நடக்க வேண்டுமோ அந்த சமயத்தில்தான் நடக்கும். இதனுடைய ஆயுள் துல்லியமானது ஆகும். தந்தையும் கூட தான் வரவேண்டிய துல்லியமான சமயத்தில் வருகிறார். இதில் ஒரு வினாடியும் கூட வித்தியாசம் ஏற்பட முடியாது. முழுமையாக 5000 வருடங்களுக்கு பிறகு தந்தை வந்து பிரவேசம் செய்கிறார் என்ற இந்த ஆழமான ரகசியத்தை புரிந்து கொள்வதற்காக எல்லைக்கப்பாற்பட்ட புத்தி தேவை. அதாவது நாடகத்தில் எந்த ஒரு காட்சியாகட்டும், எப்படிப்பட்ட காட்சியாகட்டும், எப்போ எந்த சமயத்தில் எந்த செகண்ட் நடக்கணுமோ அப்போது அந்த சமயத்தில் மிக சரியாக துல்லியமாக நடக்கும். அப்போது இந்த நாடகத்தின் ஆயுள் கூட மிகவும் துல்லியமானது. ஒரு வினாடி கூட கூடவோ குறைச்சியோ இருக்க முடியாது. உயர்ந்த கடவுளாகிய தந்தை கூட எப்படி வராரு? துல்லியமான அவர் எந்த நேரத்துக்கு வரணுமோ அந்த சமயத்தில் மிகவும் துல்லியமாக வருகின்றார். இதில் ஒரு வினாடி கூட எந்த ஒரு வித்தியாசமும் ஏற்பட முடியாது. அப்போது 5000 வருஷத்துக்கு அப்புறம் தந்தை மீண்டும் வந்து பிரவேசம் செஞ்சு நமக்கு இந்த ஞானத்தை கொடுக்குறாரு அப்படின்றத அவருடைய குழந்தைகளாகிய நம்ம தான் புரிஞ்சிருக்கோம். நமக்கு தான் இது தெரியுது. இதுக்கு கூட எல்லைக்கு அப்பாற்பட்ட புத்தி தேவைப்படுகின்றது.
இன்றைய பாடல்: உலகம் மாறினாலும் நாங்கள் மாறப்போவது இல்லை. ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை வந்து புரிய வைக்கிறார். குழந்தைகளுக்கு சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்திற்கு வழிகாட்டுகின்றார். இந்த சமயத்தில் அனைத்து மனிதர்களும் உலகில் அமைதியை விரும்புகின்றனர். ஒவ்வொரு தனிப்பட்டவரும் விரும்புகின்றனர் மற்றும் உலகிலும் கூட அமைதியை விரும்புகின்றனர். மனதிற்கு அமைதி வேண்டும் என ஒவ்வொருவரும் கூறுகின்றனர். இப்பொழுது அது கூட எங்கே கிடைக்கும்? அமைதி கடலாக இருப்பவர் ஒரே ஒரு தந்தைதான். உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையிடம் மட்டும்தான் இது கிடைக்கும். அவரிடம் இருந்துதான் ஆஸ்தியை அடைய முடியும். தனியாகவும் கிடைக்கும், மொத்தமாகவும் கிடைக்கும். அதாவது அனைவருக்கும் கிடைக்கும். நாம் அமைதியின் ஆஸ்தியை எடுப்பதற்காக தனக்காகவும் முயற்சி செய்கின்றோம், மற்றவர்களுக்கும் வழிகாட்டுகின்றோம் என படிக்கக்கூடிய குழந்தைகள் புரிந்து கொள்ள முடியும். உலகில் அமைதி ஏற்பட வேண்டும். யாராவது ஆஸ்தியை பெறுவதற்கு வந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, அனைத்து குழந்தைகளுக்கும் அமைதி கொடுக்க வேண்டியது குழந்தைகளின் கடமையாகும். அப்போது இந்த உலகத்தில் எல்லாருமே இப்போ இந்த கலியுக இறுதியில் ரொம்ப துக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அமைதியை தேடி தான் எல்லா ஆத்மாக்களும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ எல்லோருக்குமே இப்போ வந்து அமைதி வந்து தேவைப்படுது. இதை உயர்ந்த கடவுளாகிய தந்தை ஒருத்தர் மட்டும்தான் கொடுக்க முடியும். அந்த வழியை எப்படி அடையணும் அப்படின்ற இந்த விஷயத்தை நம்ம ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் சொல்லி புரிய வைக்கணும். 2-4 பேர்களுக்கு அமைதி கிடைப்பதால் என்ன ஆகும் என புரிந்து கொள்ளப்படுவது இல்லை. பிறருக்கு வழிகாட்டப்படுகிறது. ஆனால் நிச்சயம் இல்லாத காரணத்தால் பிறரை தனக்கு சமமாக ஆக்க முடிவது இல்லை. நிச்சய புத்தி உள்ளவர்கள் பாபாவிடமிருந்து நமக்கு வரம் கிடைத்து கொண்டுள்ளது என புரிந்து கொள்கின்றனர். ஆயுஷ்வான் பவ, நீண்ட ஆயுள் உள்ளவர்களாக ஆகுக என வரதானமும் கொடுக்கின்றனர் அல்லவா? தன்வான் பவ, அதாவது செல்வந்தர் ஆகுக அப்படின்னு கூட சொல்கிறாங்க. வெறுமனே சொல்வதால் மட்டுமே ஆசீர்வாதம் கிடைப்பது இயலாது. ஆசீர்வாதம் கேட்டார்கள் என்றால் அவர்களுக்கு புரிய வைக்கப்படுகின்றது. உங்களுக்கு அமைதி தேவை என்றால் இப்படி முயற்சி செய்யுங்கள், முயற்சியின் மூலம் அனைத்தும் கிடைத்துவிடும். பக்தி மார்க்கத்தில் எவ்வளவு ஆசீர்வாதங்கள் பெறுகின்றனர். தாய், தந்தை, ஆசிரியர், குரு ஆகியோர்களிடம் நாங்கள் சுகமாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும் என்று ஆசி வேண்டுகின்றனர். ஆனால் இருக்க முடியாது. ஏனென்றால் இவ்வளவு அளவற்ற மனிதர்கள் இருக்கின்றனர். அவர்களுக்கு சுகமும் அமைதியும் எப்படி கிடைக்கும்? சாந்தி தேவா என பாடவும் செய்கின்றனர்.
ஓ பரமபிதா பரமாத்மா, எங்களுக்கு அமைதியின் பரிசு கொடுங்கள் என புத்தியில் தோன்றுகின்றது. உண்மையில் கையில் இருந்து எடுத்து கொடுக்கும் பொருள்தான் பரிசு எனப்படுகின்றது. இது உனக்கான பரிசு, இனாம் என்று சொல்கின்றனர். அன்பளிப்பு யார் எவ்வளவு கொடுக்கின்றனரோ, பணமாக, வீடாக, துணிமணிகளாக என அந்த தானமானது புண்ணியமாகும். ஆனால் அது அல்ப காலத்திற்கு ஆனது ஆகும் என்று தந்தை சொல்கின்றார். மனிதர்கள் மனிதர்களுக்கும், செல்வந்தர்களுக்கு செல்வந்தர்களும் அல்லது செல்வந்தர்கள் ஏழைகளுக்கும் கொடுத்தபடி வந்தனர். ஆனால் விரும்புவதோ நிலையான சாந்தி மற்றும் சுகத்திற்கு ஆனது ஆகும். இங்கே இந்த உலகில் யாரும் ஒரு பிறவிக்கு கூட சுகம் அமைதியை கொடுக்க முடியாது. ஏனென்றால் அவர்களிடமே இல்லை. கொடுக்கக்கூடியவர் ஒரே ஒரு தந்தை ஆவார். அவர் அமைதி, சுகம், தூய்மையின் கடல் என சொல்லப்படுகின்றார். உயர்ந்தவரிலும் உயர்ந்த பகவானுடைய மகிமைதான் பாடப்படுகின்றது. அவரிடம் இருந்துதான் அமைதி கிடைக்கும் என புரிந்து கொள்கின்றனர். பிறகு அவர்கள் சாது சந்நியாசிகளிடம் செல்கின்றனர். ஏனென்றால் பக்தி மார்க்கம் அல்லவா, சுற்றி திரிந்து கொண்டே இருக்கின்றனர். அது அல்ப காலத்தின் முயற்சியாகும். குழந்தைகளாகிய உங்களுக்கு இவை அனைத்தும் நின்றுவிட்டது. அதாவது நம்முடைய பக்தி எல்லாமே நின்று போயிடுச்சு. எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையிடம் இருந்து 100% தூய்மை, சுகம், அமைதியின் ஆஸ்தியை அடைய முடியும் என நீங்கள் எழுதி வைக்க முடியும். இங்கே 100% தூய்மையற்ற நிலை, துக்கம், அசாந்தி தான் உள்ளது. எங்கே இருக்கு? கலியுகத்தில் 100% தூய்மையற்ற நிலை, துக்கம், அசாந்தி தான் முழுமையாக நிறைந்துள்ளது. ஆனால் மனிதர்கள் இதை புரிந்து கொள்வது இல்லை. ரிஷி முனிவர்கள் முதலானவர்கள் தூய்மையாக உள்ளனர் என்று சொல்கின்றனர். ஆனாலும் கூட அவர்களுடைய பிறவி எப்படிப்பட்டது? அவர்களுடைய பிறவியானது விஷத்தின், அதாவது விகாரத்தின் மூலம் எடுக்கின்றனர். இதில் முக்கிய விஷயமே இதுவாகும். ராவண ராஜ்யத்தில் தூய்மை இருக்க முடியாது. தூய்மை, சுகம் முதலான அனைத்தின் கடலாக இருப்பவர் ஒரே ஒரு தந்தை ஆவார். நமக்கு சிவபாபாவிடம் இருந்து 21 பிறவிகள், அதாவது அரை கல்பம் 2500 வருடங்களுக்கு ஆஸ்தி கிடைக்கின்றது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இது உத்திரவாதம் ஆகும். அரை கல்பம் சுகதாமம், அரை கல்பம் துக்கதாமம் ஆகும். சிருஷ்டியில் இரண்டு பாகங்கள் உள்ளன. ஒன்று புதியது, மற்றொன்று பழையது. ஆனால் புதியது எப்போது, பழையது எப்போது ஏற்படுகின்றது என்பது கூட யாருக்குமே தெரியாது. புதியது என்பது சொர்க்கம், பழையது என்பது இந்த கலியுகம். கல்ப மரத்தின் ஆயுளை எவ்வளவு என்று துல்லியமாக சொல்ல முடிவது இல்லை. இப்போது தந்தை மூலமாக இந்த மரத்தை பற்றி தெரிந்து கொள்கின்றீர்கள். இது 5000 வருடத்திற்கு பழமையான மரமாகும். இதன் ஆயுளை பற்றி உங்களுக்கு தெரியும். மற்ற மரங்களின் ஆயுளை பற்றி யாருக்கும் தெரியாது. தோராயமாக சொல்கின்றனர். புயல் வந்ததோ மரம் விழுந்ததோ ஆயுள் முடிந்துவிட்டது. மனிதர்களுக்கும் திடீரென மரணம் ஏற்பட்டபடி இருக்கின்றது. இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட மரத்தின் ஆயுள் முழுமையாக 5000 வருடங்கள் ஆகும். இதில் ஒரு நாள் கூட குறைவாகவோ அதிகமாகவோ ஆக முடியாது. இது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட மரமாகும். இதில் வித்தியாசம் என்பது எப்பொழுதும் ஏற்படவே முடியாது. நாடகத்தில் எந்த சமயத்தில் என்ன காட்சி நடக்க வேண்டுமோ அந்த சமயத்தில் தான் நடக்கும். அப்படியே மீண்டும் நடக்கும். ஆயுள் கூட துல்லியமானது ஆகும். தந்தையும் புதிய உலகத்தை படைப்பதற்காக வரவேண்டியுள்ளது. துல்லியமான நேரத்தில் வருகின்றார். ஒரு வினாடி கூட அதில் வித்தியாசம் என்பது ஏற்படவே முடியாது. இப்பொழுது உங்களுடைய இந்த புத்தியும் கூட எல்லைக்கு அப்பாற்பட்ட புத்தியாகி உள்ளது. நீங்கள்தான் புரிந்து கொள்ள முடியும். 5000 வருடங்கள் முழுமையாக ஆன பிறகு தந்தை வந்து பிரவேசிக்கின்றார். ஆகையால் சிவராத்திரி என சொல்கின்றனரே தவிர ஜென்மாஷ்டமி என்று சொல்வது இல்லை. அவருடைய பிறவி தெய்வீகமானது, அலௌகிக்கமானது. வேறு எவருடையதும் அப்படி கிடையாது. சிவபாபா எப்போது எப்படி வருகிறார் என்பது யாருக்கும் தெரியாது. சிவராத்திரியின் அர்த்தம் என்ன என்பதை நீங்கள்தான் அறிவீர்கள். இது எப்பேற்பட்ட எல்லைக்கு அப்பாற்பட்ட இரவாகும். பக்தியின் இரவு முடிந்து பகலாகின்றது. பிரம்மாவின் இரவு மற்றும் பகல் என்றால் அதுவே பிராமணர்களுடையதும் ஆகும். ஒரு பிரம்மாவின் விளையாட்டு மட்டும் நடப்பது இல்லை. இப்போது பகல் தொடங்க வேண்டும் என நீங்கள் அறிவீர்கள். படித்து படித்து தன் வீடு சென்று அறைவீர்கள். பிறகு பகலில் வருவீர்கள். அரைக்கல்பம் பகல் மற்றும் அரைக்கல்பம் இரவு என பாடப்படுகின்றது. ஆனால் யாருடைய புத்தியிலும் வருவது இல்லை. அவர்கள் கலியுகத்தின் ஆயுள் இன்னும் 40,000 வருடங்கள் உள்ளன. சத்தியுகத்திற்கு லட்சக்கணக்கான வருடங்கள் நடக்கும் என்று சொல்கின்றார்கள். ஆனால் பிறகு பாதி பாதி என்ற கணக்கே இருக்காது. கல்பத்தின் ஆயுள் குறித்து யாருக்குமே தெரியாது. நீங்கள் முழு உலகின் முதல் இடை கடைசி பற்றி அறிவீர்கள். இந்த சிருஷ்டி சக்கரம் 5000 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சுழலத் தொடங்கியபடி இருக்கின்றது. உலகம் இருக்கவே செய்கின்றது. அதில் நடிப்பை நடித்து நடித்து மனிதர்கள்தான் களைத்து விடுகின்றார்கள். இது எப்படிப்பட்ட பிறப்பு இறப்பு என்பதாக உள்ளது. ஒருவேளை 84 லட்சம் பிறவிகளின் மறுபிறவி அல்லது புனர்ஜென்மம் என்றால் என்ன ஆகும் என்றே தெரியாது. இந்த 5000 வருஷம் இந்த பிறவிக்கு, இந்த 84 பிறவிக்கே நமக்கு வந்து எல்லாமே மறந்து போச்சு. ரொம்ப தேக உணர்வு நம்ம வந்துட்டோம். இன்னும் வந்து 84 லட்சம் பிறவி அப்படின்னா சுத்தமாக வந்து நம்மளை வந்து தேக உணர்வுலே ரொம்ப மூழ்கி போயிடுவோம். அத்தனை லட்சம் பிறவி இருந்துச்சுன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். அவ்வளோலாம் கிடையாதுன்னு பாபா சொல்கிறாரு. தெரியாத காரணத்தால் கல்பத்தின் ஆயுளையே அதிகமாக ஆக்கிவிட்டனர். இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் தந்தையிடம் நேரடியாக படித்து கொண்டிருக்கின்றீர்கள். உள்ளுக்குள் உணர்வு உண்டாகின்றது. நாம் நடைமுறையில் அமர்ந்திருக்கின்றோம். புருஷோத்தம சங்கமயுகமும் கண்டிப்பாக வர வேண்டும். எப்போது வருகிறது, எப்படி வருகின்றது என்பது யாருக்கும் தெரியாது. குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள் என்றால் எவ்வளவு குதூகலம் உங்களுக்குள் இருக்க வேண்டும். நீங்கள்தான் ஒவ்வொரு கல்பமும் தந்தையிடமிருந்து ஆஸ்தி எடுக்கின்றீர்கள். அதாவது மாயையின் மீது வெற்றி பெறுகின்றீர்கள், பிறகு தோற்கின்றீர்கள். இது எல்லைக்கப்பாற்பட்ட தோல்வி மற்றும் வெற்றியாகும். அந்த ராஜாக்களுக்கு அதிக அளவில் வெற்றி தோல்வி ஏற்பட்டபடி இருக்கும். பல சண்டைகள் நடந்தபடி இருக்கின்றன. சிறிய சண்டை நடந்தாலே நாங்கள் வெற்றி பெற்றுவிட்டோம் என சொல்லிவிடுகின்றனர். என்ன வெற்றி அடைந்தனர்? சிறிய துண்டு நிலத்தை வென்றார்கள். பெரிய சண்டையில் தோற்றால் பிறகு கொடியை இறக்கி விடுகின்றனர். முதன் முதலாக ஒரு ராஜா இருப்பார், பிறகு மேலும் மேலும் அதிகரித்தபடி இருப்பார்கள். முதன் முதலில் இந்த லக்ஷ்மி நாராயணரின் ராஜ்யம் இருந்தது. பிறகு மற்ற ராஜாக்கள் வர தொடங்கிவிட்டனர். போப்பாண்டவர்களை காட்டுவது போல முதலில் ஒருவர் இருந்தார், பிறகு வரிசை கிரமமாக மற்ற போப்பாண்டவர்களும் வந்தபடி இருந்தனர். யாருடைய மரணத்தையும் நிறுத்த முடிவது இல்லை அல்லவா? நம்மை பாபா அமரர்களாக ஆக்கி கொண்டிருக்கிறார் என குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். அமரபுரியின் எஜமானராக ஆக்குகின்றார். எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். இது மரணலோகம். இப்போ இந்த கலியுகம் என்பது மரணலோகம், அது சொர்க்கம் என்பது அமரலோகம். இந்த விஷயங்கள் புதியவர்கள் யாரும் புரிந்து கொள்ள முடியாது. அவர்களுக்கு பழையவர்கள், அதாவது சீனியர் அளவுக்கு மகிழ்ச்சி இருக்காது. நாளுக்கு நாள் அதிகரித்தபடி இருக்கின்றனர். நிச்சயம் உறுதியாக ஆகிவிடுகின்றது. இதில் சகிப்புத்தன்மையும் அதிகமாக இருக்க வேண்டும். இது அசுர உலகம். துக்கம் கொடுக்க தயங்குவதே இல்லை. நாங்கள் இப்பொழுது பாபாவின் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டிருக்கின்றோம் என உங்களுடைய ஆத்மா சொல்கிறது. நாம் சங்கம யுகத்தில் இருக்கின்றோம், மற்றவர்கள் கலியுகத்தில் இருக்கின்றார்கள். நாம் இப்பொழுது புருஷோத்தமர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். புருஷர்களில் உத்தம புருஷர்களாக படிப்பின் மூலமே ஆகின்றனர். படிப்பின் மூலமே தலைமை நீதிபதி முதலானவர்களாக ஆகின்றனர் அல்லவா? உங்களுக்கு தந்தை படிப்பிக்கின்றார். இந்த படிப்பின் மூலமே தனது முயற்சியின் அடிப்படையில் பதவியை அடைகிறீர்கள். யார் எந்த அளவு படிக்கின்றனரோ அந்த அளவே தரவரிசையும் இருக்கும், அதாவது பதவியும் கிடைக்கும். இதில் ராஜ்ய பதவியின் தரம் உள்ளது. அப்படி அந்த படிப்பில் ராஜ்ய பதவியின் தரவரிசை இருப்பது இல்லை. நாம் ராஜாக்களுக்கு ராஜாவாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம் என நீங்கள் அறிவீர்கள். ஆக உள்ளுக்குள் எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். நாம் இரட்டை கிரீடதாரிகளாக மிகவும் உயர்ந்தவர்களாக ஆகின்றோம். பகவானாகிய தந்தை நம்மை படிப்பிக்கின்றார். நிராகார தந்தை எப்படி வந்து படிப்பிக்கின்றார் என ஒருபோதும் யாரும் புரிந்து கொள்வது கிடையாது. ஓ பதீத பாவனா, வந்து எங்களை தூய்மையாக்குங்கள் என மனிதர்கள் அழைக்கவும் செய்கின்றனர். அப்போதும் கூட தூய்மை அடைவது இல்லை. காமம் மிகப்பெரிய எதிரி என தந்தை சொல்கின்றார். நீங்கள் ஒரு பக்கம் பதீத பாவனா வாருங்கள் என அழைக்கின்றீர்கள். இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். குழந்தைகளே, தூய்மை இல்லாத தன்மையை விட்டு விடுங்கள் என சொல்கின்றேன். என்றாலும் நீங்கள் ஏன் விடுவது இல்லை? தந்தை உங்களை தூய்மையாக்கினால் நீங்கள் தூய்மையற்றவராக ஆகிக்கொண்டே இருக்கக்கூடாது. கணக்கற்றவர்கள் இப்படி தூய்மையற்றவர்களாக பதிதர்களாக ஆகிக்கொண்டே இருக்கின்றனர். சிலர் உண்மை சொல்கின்றனர், பாபா இந்த தவறு நடந்துவிட்டது அப்படின்னு சொல்கிறாங்களாம் சில குழந்தைங்க. பாபா சொல்கிறார், ஏதாவது பாவகர்மம் ஆகிவிட்டாலும் உடனடியாக தெரியப்படுத்துங்கள். சிலர் உண்மை சொல்கின்றனர், சிலர் பொய் சொல்கின்றனர். யார் கேட்கிறார்கள்? நான் ஒவ்வொருவருக்குள்ளும் அமர்ந்து தெரிந்து கொள்வது இல்லை. இது நடக்காத ஒன்று. நான் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் போயிட்டு யாரெல்லாம் என்ன செய்றீங்கன்னு பார்க்குறது என்னுடைய வேலை கிடையாது. இது நடக்காத ஒன்று. நான் எதுக்காக வரேன்? உங்கள் எல்லாத்துக்குமே வழிகாட்டுறதுக்காக தான் நான் வரேன். தூய்மை அடையாவிட்டால் நஷ்டம் எனக்கு கிடையாது, நஷ்டம் உங்களுக்கு தான். முயற்சி செய்து தூய்மை அடைந்து பின் பதிதராகி விட்டால் சம்பாதித்த வருமானம் மறைந்து போய்விடும். தாமே தூய்மையற்றவராகி விட்டோம் என வெட்கம் ஏற்பட்டுவிடும். அப்போது தூய்மை அடையுங்கள் என பிறருக்கு எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் உங்களுடைய தூய்மையை இழந்துட்டீங்கன்னா மற்றவர்களுக்கு எப்படி நீங்கள் போய் தூய்மையாக இருங்கன்னு மற்றவங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ண முடியும்? பண்ண முடியாது. நாம் எந்த அளவு கட்டளையை மீறிவிட்டோம் என உள்ளுக்குள் மனசாட்சி அரிக்கும். இங்கே நீங்கள் தந்தையிடம் நேரடியாக வாக்குறுதி கொடுக்கின்றீர்கள். பாபா நம்மை சுகதாமம் சாந்தி தாமத்தின் எஜமானன் ஆக்குகின்றார் என அறிவீர்கள். பாபா ஆஜராகி இருக்கின்றார். நாம் அவர் முன்னால் அமர்ந்திருக்கின்றோம். முன்னர் இவருக்குள், அதாவது பிரம்மா பாபாவுக்குள் இந்த ஞானம் இருக்கவில்லை. ஞானத்தை கொடுக்க எந்த குருவும் இருக்கவில்லை. குரு இருந்திருந்தால் ஒருவருக்கு மட்டுமே ஞானம் கொடுப்பாரா என்ன? குருமார்களுக்கு சீடர்கள் பலர் இருப்பார்கள் அல்லவா? ஒருவர் மட்டும் இருக்க மாட்டார்கள். இவை புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களாகும். சத்குரு ஒரே ஒருவர்தான் ஆவார். அவர் நமக்கு வழிகாட்டுகின்றார். நாம் பிறகு மற்றவர்களுக்கு வழிகாட்டுகின்றோம். நீங்கள் அனைவருக்கும் சொல்கின்றீர்கள், தந்தையை நினைவு செய்யுங்கள், அவ்வளவுதான். உயர்ந்தவரிலும் உயர்ந்த தந்தையை நினைவு செய்வதன் மூலம்தான் உயர்ந்த பதவி கிடைக்கும். நீங்கள் ராஜாக்களுக்கு ராஜாவாக ஆகின்றீர்கள். உங்களிடம் கணக்கற்ற செல்வம் நிறைந்திருக்கும். நீங்கள் உங்களுடைய பையை நிரப்பிக் கொள்கிறீர்கள் அல்லவா? பாபா நம்முடைய பையை நன்றாக நிரப்பிக் கொண்டிருக்கின்றார் என நீங்கள் அறிவீர்கள். குபேரனிடம் நிறைய செல்வம் இருந்தது என சொல்கின்றார்கள் பக்தியில். குபேரர்கள் என்பது வேறு யாருமல்ல, நாம் பிராமண குழந்தைகளாகிய நாம் தான்.
கல்வியை கற்று சொர்க்கத்தில் குபேரர்களாக இருக்கின்றோம். உங்களுக்கு வைகுண்டம் என்னும் பொக்கிஷம் கிடைத்து விடுகின்றது. இறை நண்பனின் கதையும் உள்ளது. அவருக்கு முதலில் கிடைத்ததை ஒரு நாளுக்காக ராஜ்யத்தை கொடுத்திருந்தார். இவை அனைத்தும் உதாரணங்கள் ஆகும். அல்லாஹ் என்றால் தந்தை, அந்த அவல்தீன் படைப்பவர் ஆவார். பிறகு காட்சிகள் தெரியும். நாம் யோக பலத்தின் மூலம் உலக ராஜ்யத்தை அடைகிறோம் என நீங்கள் அறிவீர்கள். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். இன்றைய தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட்டு, இந்த அசுர உலகில் மிக மிக சகிப்புத்தன்மை மிக்கவராக இருக்க வேண்டும். யார் நிந்தனை செய்தாலும் துக்கம் கொடுத்தாலும் கூட சகித்து கொள்ள வேண்டும். தந்தையின் உயர்ந்த வழியை, அதாவது ஸ்ரீமத்தை ஒருபோதும் விடக்கூடாது இந்த உலகத்தில். ஏன்னா இந்த கலியுகத்தில் எல்லாரும் ரொம்ப மோசமாக இருக்காங்க. அப்போது அது எல்லாத்தையும் தாங்கிக்கிற அளவுக்கு நமக்கு சகிப்புத்தன்மை மிக அவசியம் வேண்டும். நம்ம யார் நிந்தனை செஞ்சாலும் நமக்கு துக்கம் கொடுத்தாலும் எந்த ஒரு கஷ்டப்படுத்தினாலும் அதை நம்ம சகித்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்க அஞ்ஞானத்தில் இருக்காங்க, நம்ம பாபா குழந்தையாக இருக்கோம், நம்ம ஞானம் நிறைந்திருக்கிறோம். அதனால் நம்ம சகித்து கொள்ள வேண்டும். தந்தையின் உயர்ந்த வழியை ஸ்ரீமத்தை ஒருபோதும் மறக்கக்கூடாது, கைவிடக்கூடாது. ஸ்ரீமத் கூடவே இருந்துச்சுன்னா எல்லா சுச்சுவேஷனும் நம்ம ஈஸியாக கடந்து வந்துடலாம். ரெண்டாவது பாயிண்ட்டு, தந்தை நேரடியாக தூய்மை அடைவதற்கான கட்டளை இட்டிருக்கின்றார். ஆகையால் ஒருபோதும் தூய்மை இழக்கக்கூடாது. ஏதாவது பாவம் செய்துவிட்டால் ஒருபோதும் மறைக்கக்கூடாது. உயர்ந்த பகவானை நம்ம அழைத்ததின் பேரில் இப்போ வந்திருக்காரு. வந்து நேரடியாக நம்மக்கிட்ட என்ன சொல்கிறாரு? தூய்மை அடையுங்கள் அப்படின்னு கட்டளை இடுறாரு. அப்போது நம்ம என்ன பண்ணக்கூடாது? இப்படிப்பட்ட தந்தையின் வார்த்தையை மீறி தூய்மை இழக்கக்கூடாது. அப்படியே ஏதாவது பாவகர்மம் செஞ்சுட்டா என்ன பண்ணணும்? அடுத்த செகண்டே மறைக்காமல் உண்மையை சொல்லிடணும். இன்றைய வரதானம், ஏக்நாமி மற்றும் எக்னாமி என்ற பாடத்தின் மூலம் குழப்பத்திலும் கூட ஆடாத அசையாதவர் ஆகுக. சமயத்தின் அனுசாரம் வாயுமண்டலத்தில் அசாந்தி மற்றும் குழப்பம் அதிகரித்து கொண்டு இருக்கின்றது. அப்படிப்பட்ட சமயத்தில் ஆடாத அசையாதவராக இருப்பதற்காக புத்தியின் லைன் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். இதற்காக சமயத்தின் அனுசாரம், அதாவது டச்சிங் மற்றும் கேட்சிங் சக்தி அவசியமானதாக இருக்கின்றது. இதை அதிகரிப்பதற்காக ஒருவருடைய நினைவில் இருப்பவராக, ஒருவருடைய நினைவில் என்றால் ஏக்நாமி மற்றும் சிக்கனமானவராக எக்னாமி ஆகுங்கள். ஒருவருடைய நினைவில் இருக்கக்கூடிய மற்றும் சிக்கனமாக இருக்கக்கூடிய குழந்தைகளின் லைன் தெளிவாக இருப்பதன் காரணத்தினால் பாப்தாதாவின் டைரக்ஷனை, அதாவது வழிகாட்டுதலை அவர்கள் சகஜமாக கேட்ச் செய்து குழப்பத்திலும் கூட ஆடாத அசையாதவராக இருப்பார்கள்.
அப்போது இன்னும் இறுதி நேரம் போக போக இந்த உலகத்தில் குழப்பமும் அசாந்தியும் அதிகமாகிடும். அப்போது அந்த சமயத்தில் நம்ம எப்படி இருக்கணும்? குழம்பவே கூடாது. ஆடாத அசையாத புத்தியோட லைன் எப்படி இருக்கணும்? தெளிவாக பாப்தாதா கிட்ட கனெக்ஷன் ஆகிட்டே இருக்கணும். இந்த குழப்பத்தில் நம்ம மாட்டிக்கக்கூடாது. அப்போது நம்ம அப்படி இருக்கணும்னா என்ன சக்தி வேணும் நமக்கு? வந்து டச்சிங் மற்றும் கேட்சிங் சக்தி. டச்சிங்னா இப்போ நம்ம ஒரு பிரச்சனை இருக்கும்போது பாபா வந்து நமக்கு ஒரு வழிகாட்டுவார், ஸ்ரீமத் சொல்லுவார், நம்ம டச் பண்ணுவார். அப்போது நம்மக்கிட்ட அந்த பாபா சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை கேட்ச் பண்ணுறதுக்கு நமக்கு கேட்சிங் சக்தி அதிகமாக அவசியம் இருந்தால் தான் பாபா டச் பண்ணுறதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். அப்போது நம்மக்கிட்ட கேட்சிங் பவர் அதிகமாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? ஏக் நாமே, ஒருவருடைய நினைவில் மட்டுமே இருந்தோன்னா கண்டிப்பாக ஈஸியாக நம்மளால் பாபா நம்மளை டச் பண்ணுறதை கேட்ச் பண்ண முடியும். சிக்கனமானவர் அப்படின்னா ஒருவருடைய நினைவில் மட்டும்தான் இருக்கணும், பலருடைய நினைவில் இருக்கக்கூடாது. சிக்கனமாக இருந்து ஒருவருடைய நினைவில் மட்டும் இருக்கணும். அப்படி ஒருவருடைய நினைவில் மட்டும் இருந்தோம் அப்படின்னா பாப்தாதா வந்து நமக்கு வந்து கஷ்டமான சூழ்நிலையில் நமக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டுதல் சொல்வார். அப்போ அதை நம்மளால் ஈஸியாக கேட்ச் செய்ய முடியும். அப்படி கேட்ச் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா குழப்பத்திலிருந்து நம்ம ஈஸியாக விடுவித்திட முடியும். இன்றைய ஸ்லோகன்: ஸ்தூல சூட்சும விருப்பங்களை தியாகம் செய்யுங்கள், அப்பொழுது எப்பேற்பட்ட விஷயத்தையும் எதிர்கொள்ள முடியும். அப்போது இந்த ஸ்தூலமான மற்றும் சூட்சுமமான விருப்பங்கள் எல்லாத்தையுமே தியாகம் பண்ணிடுங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா எப்படிப்பட்ட விஷயத்தையும் நம்மளால் எதிர்கொள்ள முடியும். இன்றைய அவ்யக்த இஷாரா: தங்களுக்காகவும் மற்றும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை பயன்படுத்துங்கள். இப்பொழுது மனதின் தரத்தை, அதாவது குவாலிட்டியை அதிகரித்தீர்கள் என்றால் தரமான ஆத்மாக்கள் சமீபத்தில் வருவார்கள். இதில் சுயம் மற்றும் மற்றவர் இருவருக்குமான இரட்டை சேவை அடங்கியுள்ளது. சுயத்திற்காக தனியாக உழைக்க வேண்டியது இருக்காது. பிராப்தி கிடைத்திருக்கின்றது என்ற இந்த ஸ்திதி அனுபவமாகும். இந்த சமயத்தின் சிரேஷ்டமான பிராப்தி என்னவென்றால் சதா சுயம் சர்வ பிராப்திகளில் சம்பன்னமாக இருப்பது மற்றும் சம்பன்னமாக ஆக்குவது என்பது ஆகும். அதனால் நம்முடைய மனதின் தரத்தை, குவாலிட்டியை இப்போது அதிகப்படுத்தணும். அப்படி அதிகப்படுத்தினா தரமான ஆத்மாக்கள் நிறைய பேர் இறுதி நேரத்தில் வருவாங்க. அப்படி வரும்போது மற்றவர்களுக்காக, புதுசாக வரவங்களுக்காக நம்ம நிறைய சேவை செய்கிறோம், சக்தி கொடுக்குறோம் அப்படின்னா நமக்காக தனியாக நம்ம சக்தி வாங்க தேவையில்லை, உழைக்க வேண்டியது இல்லை. மற்றவர்களுக்காக உழைக்கும் போதே நமக்கும் அதனுடைய பலன் கிடைத்து கொண்டே இருக்கும். அப்போது சேவையை நல்ல முறையில் செஞ்சு எல்லா பிராப்திகளிலும் நாம் வந்து முழுமையாக இருக்கணும். மேலும் மற்றவர்களையும் சர்வ பிராப்திகளின் சம்பன்னமாக ஆக்கணும். நல்லது. ஓம் சாந்தி.